அளப்பரிய சொல்ல ஒண்ணா நிலைக்குள் செல்லும் நிலையாகும் அது. சீடர்கள் என்ற நிலைக்கு தன் தகுதியை உயர்த்துவது என்பது அது குருவின் மேல் கொண்டுள்ள அதீத பக்தியாகும் அது. அக்குரு எத்தகைய அகவை நிலையில் இருந்தவனாயினும் குருவோடு இணைந்த இல்லாளும் அவளோடு இணைந்த பிரபஞ்சமகா சபையை நடத்தி வருகின்ற அத்தகைய குருவினுடைய அகவை நிலை, வயது நிலை என் நிலையில் இருந்த பொழுதும் அவனை தன் குலகுருவாக, ஆத்ம குருவாக, ஆதி யோக குருவாக, அற்புத கலியுக குருவாக இறையே வந்து அமர்ந்து, இறையென்றால் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலும் அவனுள் அமர்ந்து எமக்கு வழிகாட்டுகின்றது என்ற பேராற்றல் கொண்ட அதீத பக்தி நிலையால் அவனோடு இணைந்து பயணப்படுகின்றவனே சீடன் என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகின்றான் இக்கலியுகத்தில் குருவால் சூட்சமமாக இறையால் என்னும் நிலைதனை அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு வாழும் குருதனை வாழும் குருதனை வாழும் மானிடனை தன் அகவை ஒத்த மானிடனை குருவாக ஏற்று வந்து அமர்ந்திருக்கின்ற கிளை சபை சீடர்கள், பிரபஞ்சமகா சபையினுடைய முதன்மை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் கண் திறந்த புறம் திறந்த அகத்தியன் ஆசியை யாம் வழங்கி அற்புதமாய் வந்து அமர்ந்த நிலைகளிலே வந்து அமர்ந்த நிலைகளிலே கலியுகத்தில் நடைபெறும் இதுபோன்று அற்புத சற்சங்கம நிகழ்வு, இறை வந்து அமர்ந்து உரையாற்றும் சற்சங்கம நிகழ்வு என்பது, அவரவர்கள் அமர்ந்திருந்து உரையாற்றும் நிலை என்பது தான் கற்ற அறிவு நிலை, தான் கற்ற உயர் வேத நிலைகள், காவிய காப்பியங்களிலிருந்து பெறப்பட்ட அற்புதமான அத்தகைய வாக்கியங்களின் வார்த்தைகளின் மூலமாக வார்த்தை ஜாலங்களை பிரயோகப்படுத்தி உரையாடுகின்ற அத்தகைய நிகழ்வுகள் அல்லாது, இறையே இறை அமர்ந்து இறைக்குள் இருக்கும் தமிழ், இறையாயிருக்கும் தமிழிலிருந்து எடுத்து கூறும் ஆற்றல் கொண்ட ஆசி முறைகள் இதுவே என்று உணர்ந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி யாவருக்கும் வந்து அமர்ந்திருப்பவன் மானிடன் அல்ல, சிவமகா வாலை சித்த சொரூபம் கொண்ட வாழும் குரு என்கின்ற நினைவோடு அற்புதமாய் அவனோடு அமர்ந்திருக்கும் இல்லாள் லோபமுத்திரையின் வடிவமாக பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் தவநிலைகள் கண்டு சிவநிலைகள் கண்டு அகத்தியத்தை தேடி இவன் ஜென்மா ஜென்மங்களில் அலைந்த பொழுது ஒன்றாக பயணித்து அகத்தியனை மணந்த மணவாளியாக லோபமுத்திர வடிவமாக வந்து அமர்ந்திருக்கின்ற உமையால் சொரூபமாக இருக்கும் அத்தாயினையும் சிவபெருமான் சொரூபமாக வந்து அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே என்று நினைந்து அவனோடு அமர்ந்திருப்பவன் அவன் அடி தாழ்ந்து இவனை அடி தாழ்ந்து அவன் அடிக்குள் சென்று அடிபிடித்து அவன் தாழ் பிடித்து சென்ற சீடனாக வலம் வந்த காரணத்தால் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் சிவபெருமானுடைய நெற்றிக்கண் பிளம்பிலிருந்து பெறப்பட்ட ஆற்றலினை தாங்கி நிற்கும் சக்தியினை சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றலால் தாங்கி இருக்கும் சீடன் என்ற நினைவோடு வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் பகிர்ந்து, இதுவே இறைகூறும் ஆசி, இறையே மானிடன் உருவிலிருந்து அவன் திருவாய் மூலமாக உரைக்கும் ஆசி என்ற நினைவோடு வந்து அமர்ந்தோர் ஆன்ம ஈக நிலை பற்றிய வினாக்கள், தன் தன் ஊழ்வினை கர்ம வினை பற்றிய வினாக்களை ஒதுக்கி வைத்து அதற்கு கால அவகாசங்கள் கொடுக்கப்படும். அற்புதமாக வந்தமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் சிவக்குழந்தைகளே. அமர்ந்திருக்கும் இடம் சிவ கைலாயம். அமர்ந்தோர்கள் யாவரும் சிவக்குழந்தைகளே. சிவத்தின் ஆற்றலில் இருந்து பிரிந்து சென்ற அற்புதமான ஆற்றல்களின் மூலமாக பெறப்பட்ட குழந்தைகளே இச்சற்சங்கம நிகழ்விலே அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் யாம் உரைத்து, சிவத்தின் ஆற்றலில் இருந்து பிரிந்து சென்று அசுர குணம் கொண்டவர்கள் தீயவர்களாக, நற்குணம் கொண்டவர்கள் இதுபோன்று சித்த பீடத்திலே அமர்ந்து நல்லுரை கேட்கும் சீடர்களாக வலம் வரும் கலியுகம் என்று யாம் அகத்தியன் உரைத்து, ஆற்றல் கொண்ட உரைதனை யாம் அகத்தியன் ஆசி மொழியாக உரைத்து, சற்சங்க நிகழ்வு அகத்தியனாய், மானிட உருவில் அகத்தியனாய், சிவபெருமானின் ஆற்றல் கொண்ட அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றோம். வினா தொடுக்க சீடர்களே யாம் தொடுக்கின்றோம் விடையை, அதன் பொருட்டு அதனை தொடுத்து என்று அமர்ந்திருக்கின்றோம் யாம்.